ஹலோ யூடியூப், கடந்த வீடியோவிலே டைனோசர் காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுடைய குகைக்கு நாம் சென்றோம். அதிலே ஒரு சிறிய குகையை மட்டும் பார்த்துவிட்டோம். இப்பொழுது புதிய குகைக்கு செல்கிறோம். அங்கே செல்லும் பொழுது நமக்கு ஒரு சில அதிர்ச்சியான காரியங்கள் காத்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இதற்கு முன்னால் வெளியிட்ட வீடியோவை நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் அதோடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலனாலும் இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள்.
இப்போ நம்ம நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா கூடியம் பக்கத்தில் இருக்கிற அந்த மலைகளில் இருக்கிறோம். இந்த மலைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 18ஆம் நூற்றாண்டில் ராபர்ட் குரூஸ் அப்படின்ற ஒரு புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் அவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1864வது வருஷத்திலே பல்லாவரத்தில் ஒரு கல்லை கண்டுபிடிக்கிறார். அது என்னென்னா கற்களால் செய்யப்பட்ட ஒரு கோடாரி, அதை கண்டுபிடிக்கிறார். அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே தேடிட்டு வராரு. அப்படியே தேடிட்டு வந்த உடனே அவருக்கு அப்படியே திருவள்ளூர் பக்கம் வராரு. திருவள்ளூர்லேருந்து பூண்டி வராரு. பூண்டியிலேருந்து அப்படியே அவர் தேடிட்டு வரும்பொழுது இந்த இடத்துக்கு அவர் வராரு. இங்கே வந்த உடனே அந்த கற்கள் பயன்படுத்தின மனிதர்கள் வாழ்ந்த ஒரு குகையை அவர் இங்கே பார்க்குறாரு. அதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூடியம் பக்கத்தில் இருக்கிற அல்லிக்குழை மலையில் இருக்கிற 16 வகையான குகைகளை அவர் கண்டுபிடிக்கிறார். ஆனால் இப்போ ரெண்டே ரெண்டு குகைகள் மட்டும்தான் இன்றைக்கி மக்கள் அங்கே போயிட்டு பார்த்துட்டு வர மாதிரி அங்கே இருக்குது. மீதி இன்னும் 14 குகைகளை அது எங்கே இருக்குன்னே இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இங்கே கூட நாங்கள் 2-3 இடங்கள் பார்க்கும்பொழுது அந்த குகை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நாட்களில் அவர் போய் இதெல்லாம் கண்டுபிடிச்சி அரசாங்கத்தில் கொடுத்தாரு. ஆனால் இன்னும் அந்த 14 குகைகள் கண்டுபிடிக்காமையே இருக்குது. காய்ஸ், இங்கே பாருங்கள், இங்கிலீஷ் படத்தில் காட்டுவாங்க, பழைய காலத்து படத்துங்களெல்லாம் இந்த மாதிரி காட்டுவாங்க. அதே போல் இந்த மலைகள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வெளிநாடுகளில் தான் இந்த மாதிரி நிறைய மலைகள் இருக்கும். அதுபோல் இந்த மலை இங்கே இருக்குது. இந்த மலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய பெரிய ராட்சச தேன்கூடுகளெல்லாம் அங்கே இருக்குது. அதோட உச்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய தேன்கூடுகளெல்லாம் இருக்குது. நிறைய தேனீக்கள் அங்கே வந்து கூண்டு கட்டியிருக்கு. நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு மலையாக இது காணப்படுகிறது. நினச்சி கூட பார்க்க முடியாது. இங்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு எக்ஸைட்டிங் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இயற்கையாகவே அமைந்த ஒரு நல்ல குகை, மலைகள் நிறைந்த பகுதி. காய்ஸ், நம்ம இந்த முதல் குகைக்கு வந்துட்டோம். நம்ம ஏற்கனவே பார்த்தது அது ரெண்டாவது குகை. இங்கே முதல் குகைக்கு வந்துருக்கோம். இந்த ஏரியாவுக்கு வந்த உடனே அப்படியே ஏசிக்குள்ளே இருக்கிற மாதிரி நல்ல ஒரு சில்லுன்னு ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப நல்ல, அதை விட இது ரொம்ப பெரிய ஒரு குகையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 300 பேர்கிட்ட இங்கே உட்கார வசதி இருக்கிற மாதிரி இருக்குது. வாங்க அந்த குகைக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம்.
அந்த குகைக்குள் செல்லும் பொழுது ஏசிக்குள்ளாக இருக்கிற அந்த உணர்வை இயற்கையாக நம்மால் உணர முடிகிறது.
இங்கே பார்த்தீங்களா ஒரு பெரிய ஒரு பள்ளம் இருக்குது. இங்கே தான் வந்து தண்ணியெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு அந்த இடத்துல நல்லா தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். ஒரு சிலர் சொல்கிறாங்க இதுக்கு பின்னாடி ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, இதை க்ளீன் பண்ணி பார்த்தா ஆறு இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான ஆதாரம் கிடையாது. பட் இந்த இடம்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே போல் இந்த சோறெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் எப்படி இந்த கல், அந்த கூழாங்கல் அதெல்லாம் போட்டு அதை கான்க்ரீட் பண்ணி, அதாவது அது ரெண்டும் அழகாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி அழகாக ப்ரிப்பேர் பண்ண ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு இயற்கையான ஒரு குகையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கர்வ் அப்படியே போட்டு அழகாக ஒரு மூடின ஒரு குகை, ரொம்ப பெரிய தடிமனான அந்த குகை இது காணப்படுகிறது. இது ஒரு வித்தியாசமான ஒரு மலை. நம்ம தமிழ்நாட்டிலேயோ இன்னும் சொல்லணும்னா இந்தியாவில் கூட இது போல் மலைகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் இதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க, இங்கே நீர் ஊற்று வருது பாருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துல இந்த தண்ணி சொட்டி வருது, தண்ணி சொட்டுது பாருங்க. எவ்வளோ உயரமான ஒரு மலை. இந்த மலையில் இது இருக்குது. கிட்டத்தட்ட 100லேருந்து 300 மீட்டர் உயரத்தில் இருக்குது. ஆனால் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான விஷயம், இங்கே நீர் ஊற்று அங்கே அதிலேருந்து அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டி வந்துட்டுருக்கு. நம்ம மழை காலத்தில் வந்தோன்னு சொன்னால் இன்னும் நல்ல தண்ணீர் கூட இங்கே நிறைய நமக்கு கிடைக்கும். மலையிலேருந்து நிறைய ஒழுகும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய குளவி கூண்டுகளெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், தேன் போல் இதுவும் குளவி, தேன் போல் உள்ள குளவி இது. ஆனால் இது தேனெல்லாம் சேர்க்காது, அதே குடும்பத்தை சார்ந்தது தான். நிறைய குளவிகள் இருக்குது. இங்கே நிறைய கூண்டு கட்டி இருக்குது. ஆனால் இப்போ நல்ல வேளை நம்ம இருக்கும்போது அந்த கூண்டு இல்லை, இல்லாட்டி நம்ம கூட இங்கே இருக்கிறது கஷ்டம். சில சமயம் குளவிகள் கொட்டி மயக்கடிச்சு விழுந்தவங்க கூட இங்கே இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மரத்துக்கு கீழே தான் நம்ம குனிஞ்சு போகணும். எவ்வளோ முள் இருக்குது பாருங்கள். இங்கே வரும்போது கண்டிப்பாக கேப் போட்டுட்டு வரணும், ஃபுல் ஹேண்ட் போட்டு வரணும், பாதுகாப்பாக வரணும். ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு வரக்கூடாது, பேண்ட்டு ஃபுல் பேண்ட்டு போட்டுட்டு வந்தால் தான் பாதுகாப்பாக இருக்கும். இது பாருங்கள், இது ஒரு குகை. நம்ம அந்த பெரிய குகை சொன்னல, ஒன்றாவது குகை, அதுக்கு சைடில் அப்படியே மேலே ஏறி வந்தால் இங்கே பாருங்கள், இந்த குகைக்கு உள்ளார அங்கே பாருங்கள் போய் மக்கள் அங்கே ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை தண்ணி அங்கே சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ அந்த இடம் அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிறத பார்த்தா அங்கே போய் மக்கள் அங்கே தங்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த இடங்கள் இருக்கிறது. ஓகே கைஸ், இந்த இடத்துல இப்படி தான் போகணும், நடந்தாலாம் வர முடியாது, தவழ்ந்து தான் வரணும்.
இது எடுத்துன்னு போக முடியும்.
இங்கே பாருங்க, நான் ஒரு நல்ல முள்ளை மாட்டிக்கிட்டேன்.
இருங்க அங்கிள், அப்படி
வா பாருங்க, இந்த செடியில் பாருங்க, என் கேப்பே மாட்டிக்கிச்சு. ஆப்பா வாங்க தொடர்ந்து மேலே போகலாம். ரொம்ப கஷ்டமான ஒரு இடம்தான், போவோம். ஆனால் நம்மளால் நடந்தெல்லாம் போக முடியாது, இப்படி தவழ்ந்து தான் போகணும். ஆனாலும் உங்களுக்கு இந்த இடத்த காட்டணுன்றதுக்காக தான் இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த மலை மேலே நான் போயிட்டுருக்கேன். வாங்க என் கூட நீங்களும் வாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன குகை மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தண்ணிகள் ஸ்டாக் நிற்கும். இப்போ வெய்ய காலமாக இருக்கனால இங்கே தண்ணி இல்லை. வாங்க திறந்து மேலே போகலாம். மேக்சிமம் தவழ்ந்து போகிற மாதிரி தான் இருக்குது இடம், தள்ளாடி போக வேண்டியதாக இருக்குது. இடத்தெல்லாம் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி மேலே போயிட்டுருக்கேன். இந்த இடத்த பாருங்கள், இதெல்லாம் சில சென்னையில் இருக்கிற சில வீடுகளுக்கு இந்த மாதிரி தான் வீட்டில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இயற்கையாகவே இந்த டிசைன் இருக்குது. எவ்வளோ அழகாக அந்த பாறையை அது இருக்கிற அந்த கூழாங்கலை கட் பண்ணி எல்லாம் இது இருக்குது. ஆனால் நம்ம ஆட்கள் அதவே வந்து பேர் எழுதிட்டுருக்காங்க. கைஸ் வாங்க தொடர்ந்து மேலே போவோம். அங்கே செங்குத்தாக போகுது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அங்கே திரும்ப முள் புதர் மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம சமாளிச்சுட்டு மேலே போவோம்.
முட்புதர்களுக்கு நடுவே பயணம் தொடர்கிறது.
கைஸ் இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் இன்னும் புதர் மாதிரி தான் இருக்குது. குனிஞ்சு தான் நம்ம போகணும்.
கடினமான பயணமாயிருந்தாலும் உங்களுக்கு காட்ட வேண்டும் என்ற ஆவலினாலே இதை ரிஸ்க் எடுத்து நாங்கள் வெளியிடுகிறோம்.
வழுக்குது, பார்த்து வரணும்.
ஏறும் பொழுதே ஒரு உயிர் பயம் நமக்கு இருக்கிறது. ஆனாலும் அதை துச்சமென உங்களுக்காக கடந்து செல்கிறேன். நீங்களும் என்னோடு வாருங்கள். குறுகிய பாதை, கற்களும் முட்களும் கிழித்தாலும் பரவாயில்லை.
பெரிய பெரிய பாறை இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு காலை தூக்கி வச்சு தான் ஏறணும். ஏற்கனவே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. ஆனாலும் நம்ம போவோம், மேலே போவோம்.
வந்துட்டோம்.
இந்த பக்கமாப்பா மேலே ஏற முடியுமா?
ஏறணும் அங்கிள். வந்தது பிரயோஜனமே இல்லை அங்கிள்.
பிரயோஜனம் இல்லையா? ஏன்
ஏற முடியும், உங்களால் முடியுமா?
உன்னால் முடியுமா?
என்னால் முடியும்.
என்னால் முடியுமா? இதுக்கு மேலே நம்ம ஏறி போகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த மேலே போய் சேர்ந்துருவோம். கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனாலும் நான் ரிஸ்க் எடுத்து மேலே ஏறுறேன். காரணம், உங்களுக்கு இந்த மாதிரி இடத்தெல்லாம் நான் இந்த வீடியோடைய காட்டணும்னு சொல்லி நான் முயற்சி பண்ணுறேன். வாங்க, நீங்களும் என் கூட அப்படியே ஏறுங்க வாங்க. இங்கே அங்கங்கே தேனி வேறு பறந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம மேலே ஏறணும்.
இதில் அங்கங்கே சின்ன சின்ன பள்ளங்கள் இருக்குது. அந்த பள்ளங்களை கால் வச்சு கால் வச்சு கிரிப்பு கிடைச்ச உடனே நம்ம மேலே ஏறணும். மேலே ஏறும்போது எதையாவது இங்கே பிடிச்சிக்கிட்டு நம்ம ஏறணும். அப்போ தான் நம்ம வழுக்கி கீழே விழாமல் ஏறுறது ஈஸியாக இருக்கும். ஆனால் இன்னொரு விஷயம், இறங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இதுவரை மக்களால் செல்ல முடியாத ஒரு சில பகுதிகளுக்கு கடந்து சென்று அதை வீடியோவாக உங்களுக்கு வெளியிட வேண்டும் என்கின்ற ஆவலினாலே இதை துணிந்து செய்கிறோம்.
காய்ஸ் வந்துட்டேன் மேலே. என் கூட வந்த தம்பி ஒருத்தர் சொல்கிறாரு, அங்கே அந்த மலைக்கு பின்னாடி ஒன்றும், அங்கே பின்னாடி இருக்கிற ஒரு மலைக்கு பின்னாடியும் ஒரு குகை இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்த ஏரியாவுக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளோ முட்கள் நிறைஞ்ச இடம். நான் வரும்பொழுது கூட பார்த்துக்கலாம், என் கேப்பெல்லாம் கூட முள் மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அந்த மாதிரி உள்ள இடம். ஒருவேளை அங்கே போய் பார்த்தா அங்கே ஏதாவது குகை இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியல, இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வாங்க தொடர்ந்து மேலே போய் பார்ப்போம். அங்கே மேலே வந்த அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே உங்களுக்கு நிறைய பில்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியுது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிறைய தண்ணி இருக்குது. அது எந்த ஏரியானா பூண்டி டேம் அங்கே இருக்குது. அந்த பூண்டி டேம் வந்து சென்னைக்கு குடிநீர் வழங்குகிற இடம் அது அங்கே இருக்குது. அதை சுற்றி அங்கே பில்டிங் இருக்குது. நீங்கள் அப்படியே கொஞ்சம் இப்படி திரும்பி வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கத்தில் இன்னும் தள்ளி, ரொம்ப தள்ளி, சரியாக தெளிவாக தெரியாது. பட் அங்கே தான் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் அந்த இடத்துல இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய கிராமங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம மலை மேலே இருக்கிறதுனால அங்கே இருக்கிற அந்த பில்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. பாருங்கள், அப்படியே சுற்றி அந்த மலையை சுற்றி அப்படியே நம்ம அப்படியே பார்த்தோன்னு சொன்னால் எவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சிகள் இருக்குது பாருங்கள். இங்கே நிறைய மலை குன்றுகள் நிறைய இருக்குது. இது செயற்கையாக செய்யப்பட்ட மலை போல இருக்கிற ஒரு இயற்கையான மலை இது.
ஏறுவதை விட இறங்குவது மிக கடினமாக இருந்தது. உயிர் பயம் அங்கே நம்மை தொற்றிக்கொண்டது. கால் வழுக்க ஆரம்பித்தது. மலையிலிருந்து இறங்கும் பொழுது நம்ம இன்றைக்கி மாட்டிக்கிட்டோம், அவ்வளோதான் நம்ம நிலைமை, இனிமே அவ்வளோதான் நினச்சேன். ஆனால் கூட பை காட்ஸ் கிரேஸ் அழகாக நான் இந்த இடத்துலேருந்து கீழே வந்துட்டேன். நான் உங்ககிட்ட வைக்கிற ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், தமிழர்கள் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இந்த பகுதியில் வாழ்ந்ததாக தொல்பொருள் ஆராய்ச்சியில் இருந்த சயின்டிஸ்ட் அவங்க மிக விளக்கமாகவும் ஆதாரமாகவும் இதை சொல்லுகிறார்கள். ஆனால் ஏன் இப்பொழுது அந்த ஆராய்ச்சி தொடரவில்லை? அந்த ஆராய்ச்சி தொடர வேண்டும் என்றால் நீங்கள் நான் எல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்லி சொல்கிற அதற்கான ஆதாரம் இங்கேயும் இருக்கிறது. அதை எப்படி வெளி உலகுக்கு கொண்டு வரலாம் என்று உங்களுடைய கருத்துக்களை கீழே தெரிவியுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற நம்முடைய தமிழர்களின் வரலாற்று சிறப்புகளை தயவு செய்து உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போடுங்க. இதுவரை நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அது பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அது பக்கத்தில் வர ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் போடுற இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you so much and be blessed.
Traveling, trekking, tribal videos, motovlog, adventurer, information, natural.